ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே நான் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் தைரியமாயிருக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று காலையிலே 10 மணிக்கு சபையிலே உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. அதே போல் மாலை 6:45 மணிக்கு வேத பாடம் நடைபெறும். இரண்டிலும் தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளத்தக்கதாக தேவனாய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் தியானிப்போம். அதிலும் விசேஷமாய் பிலடெல்பியா சபை குறித்து இந்த நாளிலே நாம் யோசிப்போம். 7 சபைகளை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் 3ஆம் அதிகாரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 7 சபைகளுக்கும் கர்த்தருடைய தூதனானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை கேட்க கடவன் என்று சொல்லி ஆரம்பித்து எழுதப்படுகிறது. ஒவ்வொரு சபை குறித்து எழுதும் பொழுதும் உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது எந்த சபையானாலும் சரி, நல்ல சபையானாலும் பின்மாற்றத்தில் உள்ள சபையானாலும் கர்த்தரை விசுவாசிக்கிற சபையானாலும் கர்த்தரை விட்டு தூர போன சபையானாலும் எல்லா சபைகளை குறித்தும் கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். நம்முடைய கிரியைகள் என்ன என்கிறதை குறித்து நம்மால் மறைத்து வைக்க முடியாது. எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு காரியம் என்னவென்று கேட்டால், 7 சபைகளை குறித்து சொல்லும் பொழுதும் சில சபை ரொம்பவும் பின்மாற்றத்தில் இருந்தது. ஆதி அன்பை விட்டு விலகின சபை உண்டு. உனக்கு உயிருள்ளவன் என்று பெயர் வைத்தும் செத்து போயிருக்கிற சபைகள் உண்டு. வஸ்திரம் இல்லாதபடி நிர்வாணமாயிருக்கிற சபை உண்டு. பொன்னும் வெள்ளியும் இல்லாதிருந்தும் நான் பெரிய ஐஸ்வர்யவான் என்று சொல்லுகிற சபைகள் உண்டு. இப்படிப்பட்டதான சபைகளின் நடுவில் அவைகள் ஒவ்வொன்றுக்கும் கடைசியில் சொல்கிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. அதாவது நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் அந்த நிலைமையை மாற்றி நம்மை ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற்றுகிறவர் நமது வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். இதில் பிலடெல்பியா சபைக்கு ஒரு விசேஷம் என்று கேட்டால், அந்த பிலடெல்பியா சபையில ஒரு குறையும் இல்லை. அந்த வாசிக்கிறேன் நான் உங்களுக்கு 8ஆம் வசனம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் தான் பலன் இருக்கிறது. உங்கள்கிட்ட இருக்கிற பலன் கொஞ்சம், உங்கள்கிட்ட இருக்கிற அறிவு கொஞ்சம், உங்கள்கிட்ட இருக்கிறதான பணம் கொஞ்சம், உங்கள்கிட்ட இருக்கிறதான ஆஸ்தி கொஞ்சம், எல்லாமே கொஞ்சம் தான். ஆனால் அது உங்கள்கிட்ட ஒரு விசேஷம் இருக்கு. என்னவென்று கேட்டால், உன்னில் கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலிக்கவில்லை. எல்லாமே கொஞ்சமா இருந்தாலும் என் ஆண்டவரை குறித்து நான் மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி மறுதலியாதபடி, அதோடு நிறுத்தாதபடி என் வசனங்களை நீ கை கொண்டாய். என்னுடைய வசனம் எதுவோ அதை நீ கை கொண்டபடியால் ரொம்ப அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை அங்கே கொடுக்குறார். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன் என்றல்ல, வைத்திருக்கிறேன். உனக்கு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம், ஆனால் அந்த கொஞ்சத்தில் கூட ஆண்டவரை மறுதலியாதபடி அவருடைய வசனத்தை கை கொண்டாய் அல்லவா? ஆகினால திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். Praise the Lord. இந்த நாளிலே ஒருவரும் பூட்டக்கூடாத ஒரு திறந்த வாசலை தேவன் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக வைப்பாராக. அதற்கு ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா? கொஞ்சம் பலன் இருந்தாலும் கர்த்தரை மறுதலியாமல் அவருடைய வசனத்தை கை கொள்வோம். நமக்கு முன்பாய் திறந்த வாசல் திறந்து காட்டப்படும், ஒருவனும் பூட்ட முடியாது. அதை இந்த நாளிலே அனுபவிப்போமா? பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுக்கு இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே கர்த்தாவே நீர் எங்களை வழி நடத்தி உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். எங்களை வழி நடத்தி நாங்கள் கர்த்தாவை திறந்த வாசலின் வழியாய் கடந்து சென்று கர்த்தர் எங்களுக்கு வைத்திருக்கிற சகலவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். நீர் அப்படி செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களுக்கு முன்பாய் திறந்த வாசலை வைப்பாராக. நீங்கள் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவீர்களாக. God bless you abundantly again and again and again and again. Amen.